சங்க காலம் தொட்டு தமிழ்நாட்டின் கடற்கரைகள் தொலைதூர நாடுகளிலிருந்து வணிகர்களையும் பயணிகளையும் வரவேற்று வழி அனுப்பி வைச்சிருக்கின்றன. ரோமானியர்கள், கிரேக்கர்கள், அரேபியர்கள் என பலதாரும் கடல் கடந்து வந்து தங்கள் பொருட்களையும் புதிய சிந்தனைகளையும் பகிர்ந்து கொண்டார்கள். இந்த பரிமாற்றம் தமிழ் பண்பாட்டு செழுமைப்படுத்தியது. நம் மொழி, கலை, உணவு என அனைத்திலும் இதன் தாக்கம் இருக்கிறது. பழங்கால தமிழர் இலக்கியங்களில் போற்றப்படும் பூம்புகார் நகரம் உலகின் பல பகுதிகளிலிருந்து வந்த வணிகர்களால் களை கட்டியிருந்தது. புதிய சிந்தனைகளையும் கருத்துக்களையும் ஏற்றுக்கொள்ளும் பண்பை இந்த தொடக்க கால தொடர்புகளே தமிழ் சமூகத்துக்கு ஏற்படுத்தி கொடுத்தன. கவிதை நயத்துக்கும் தத்துவ ஆழத்துக்கும் பெயர் பெற்ற தமிழ் இலக்கியங்கள் இந்த வெளிநாட்டு தொடர்புகளின் சூழலை உள்வாங்கிக் கொண்டன. கிறிஸ்தவ மத போதகர்களின் வருகையால் தமிழ் இலக்கிய வரலாற்றில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கியது. அவர்களின் பணி தமிழ்நாட்டின் இலக்கிய நிலப்பரப்பில் நீங்காத முத்திரையை பதித்தது. தங்கள் மத நம்பிக்கையை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என அவர்களின் ஆர்வம் தமிழ் மொழியிலும் இலக்கியத்திலும் ஒரு ஆழமான மற்றும் நீடித்த தாக்கத்தை ஏற்படுத்தியது. பதினாறாம் நூற்றாண்டில் கிறிஸ்து மத போதகர்களின் வருகை தமிழ்நாட்டின் பண்பாட்டு வரலாற்றில் ஒரு திருப்புமுனையாக அமைந்தது. தங்கள் மத நம்பிக்கையால் உந்தப்பட்ட இவர்கள் கிறிஸ்தவ போதனைகளை பரப்பும் பணியில் ஈடுபட்டனர். பண்டைய மரபுகளிலும் சிறந்த இலக்கிய பாரம்பரியத்திலும் ஊறி திளைத்த ஒரு நிலப்பரப்பை அவர்கள் சந்தித்தார்கள். போர்ச்சுகலில் இருந்து வந்த முதல் கிறிஸ்தவ போதகர்கள் கடலோர பகுதிகளில் கவனம் செலுத்தி தேவாலயங்களை நிறுவி உள்ளூர் மக்களை மதம் மாற்றினர். ஆனால் அவர்களின் செல்வாக்கு அந்த பகுதிகளுக்கு மட்டுமே வரையறுக்கப்பட்டிருந்தது. ஜெஸ்யூட்ஸ் மற்றும் பின்னர் புராட்டஸ்டன்ட் குழுக்கள் போன்ற மத போதகர்களின் வருகையே தமிழ் இலக்கியத்திலும் பண்பாட்டிலும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. தொடர்பு மற்றும் மதமாற்றத்துக்கான ஒரு கருவியா மொழியின் சக்தியை இந்த மத போதகர்கள் உணர்ந்தனர். அவர்கள் தமிழ் மொழியை கற்று அதன் நுணுக்கங்களையும் சிரமங்களையும் நன்கு தேர்ச்சி பெற்றார்கள். அவர்களின் அர்ப்பணிப்பு ஒரு குறிப்பிடத்தக்க இலக்கிய செயல்பாட்டுக்கு வழிவகுத்தது. அவர்களின் முயற்சிகளின் மூலம் கிறிஸ்தவ கருப்பொருள்களும் சிந்தனைகளும் விரைவில் தமிழ் மொழியின் இனிமையான லயத்தில் ஒரு புதிய குரலை கண்ட.